தினமும் 3 லிட்டருக்கும் அதிகமா தண்ணீர் குடிக்கணும்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனா தாகம் இல்லைனாலும் தினமும் இந்த நேரத்துல தண்ணீர் குடிக்கணும்னு சொல்றாங்க டாக்டர். ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு ஃபுல்லா அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவும் இருக்கும். நம்ம உடல் 70% நீரால ஆனது. மனிதன் ஆரோக்கியமா வாழ நீர் சத்து ரொம்ப அவசியம். உடல் முழுவதும் ஆக்சிஜனை எடுத்து செல்லவும், உடலோட வெப்பநிலையை சீராக்கவும், செரிமானத்தை தூண்டவும் நீர் கண்டிப்பா தேவை. உடல்ல இருக்க நச்சுக்களை வெளியேற்றவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருந்து உடலுக்கு தேவையான நீரோட அளவு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் கிடைக்குது. சோ உடல்ல நீர் பற்றாக்குறை இருந்தா நீர் வறட்சி, டீஹைட்ரேட் ப்ராப்ளமுக்கு சான்சஸ் இருக்கு. தாகம் இல்லைன்னு சொல்றவங்க கூட டெய்லி 3 லிட்டர் தண்ணீர் குடிக்கணும்னு சொல்றாங்க டாக்டர்ஸ். தண்ணீர் ஆரோக்கியமானதுதான், பட் இந்த டைமிங்ல குடிச்சா ஃபுல் பெனிஃபிட்ஸும் கிடைக்கும்னு ஒண்ணு இருக்கு. வாங்க அந்த டைமிங் பத்தி நம்ம பார்க்கலாம். மார்னிங் எழுந்ததும், டெய்லி தூங்கி எழுந்ததும் காலையில பிரஷ் பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை குடிச்சிட்டு உங்க டேவை ஸ்டார்ட் பண்ணுங்க. இது உங்க உடல்ல இருக்க நச்சுக்களை வெளியேற்றவும் சோர்வு இல்லாம இருக்கவும் ஹெல்ப் பண்ணும். அதே நேரம் குளிர்ந்த நீரை அவாய்ட் பண்ணிட்டு மிதமா இருக்க வெந்நீரை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. நைட் டைம் ரொம்ப நேரம் ஃபுட்ஸ் இல்லாம தண்ணீர் இல்லாம உடல்ல இருக்க நீரோட லெவல் குறைஞ்சிருக்கும். காலையில வெறும் வயிற்றுல தண்ணீரை குடிக்கிறது லாஸ் ஆன ஆற்றலை உடல் மீட்டெடுக்க உதவும். சாப்பிடுறதுக்கு முன்பு, சாப்பிடுறதுக்கு அரை மணி நேரம் முன்னால ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகப்படியான ஃபுட்ஸ் எடுக்கிறத இது தடுக்கும். ஒவ்வொரு வேளை உணவுக்கு பின்னால இருக்க பிரேக் டைம்ல காஞ்சிருக்க வயித்தை ஈரமா வச்சுக்க அண்ட் நாக்கோட சுவை அரும்புகளை புதுப்பிக்கவும் உதவும். குறிப்பா பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறதையும் தடுக்கும். பசியா தாகமா? நாம எப்போல்லாம் சோர்வா உணர்றோமோ அப்போல்லாம் நீங்க தாகமா இருக்கிறதையும் உணர்வீங்க. பல பேருக்கு இது பசியா உடலுக்கு தண்ணீர் பற்றாக்குறையான டவுட்டும் இருக்கும். இப்படி தண்ணீருக்கு பதிலா ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டு பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆனவங்க தான் எப்பவும் பசி பசின்னு உண்ணக்கூடிய உணவோட அளவை அதிகரிச்சிருப்பாங்க. சோ இந்த மாதிரி உணர்வு வரப்போ அது பசியா இல்ல தாகமானு கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. ஒரு கிளாஸ் தண்ணீர் குடிங்க. அது தாகமா இருந்தா உங்க டயர்ட்னஸ் போயிடும். உடல் நீர் வறட்சியா இருந்தா உடலுக்கு தேவையான நீரும் கிடைக்கும். அப்படியும் பசி உணர்வு இருந்தா அது பசிதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. பயிற்சிக்கு முன்னும் பின்னும் தினமும் உடற்பயிற்சி செய்யறவங்க வெறும் வயிற்றுல பயிற்சி செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால ஒரு கிளாஸ் தண்ணீரோட உங்க பயிற்சியை தொடங்குங்க. பயிற்சி செய்யறப்போ தண்ணீர் குடிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதிக அளவு தண்ணீர் குடிக்காம லிமிட்டா குடிக்கலாம். சேம் டைம் உடல்ல நீரோட சமநிலையை பாதுகாக்கவும் இந்த நீர் நமக்கு தேவைப்படுது. எக்ஸசைஸ் முடிஞ்சதும் உடனே வாட்டர் எடுத்துக்கவும் வேண்டாம். 10 to 15 minutes கழிச்சு குடிக்கிறது பெஸ்ட். அதுவும் பொறுமையா குடிக்கணும் அண்ட் அளவுக்கு அதிகமாகவும் குடிக்கணும். இது தசை பிடிப்பை வந்து உண்டாக்கும். காய்ச்சலின் போது காய்ச்சலால அவதிப்படுறப்போ உடல்ல நீர் சத்தும் குறைஞ்சிருக்கும். உடல் டீஹைட்ரேட் ஆகுறது காய்ச்சலா இருக்கப்போ இன்க்ரீஸ் ஆகும். ஸோ காய்ச்சலா இருக்கப்போ திரவ ஆகாரங்களை அதிகமா எடுத்துக்கணும். அதே மாதிரி மிதமான தண்ணீர் பக்கத்திலேயே வச்சுட்டு தாகம் இல்லைனாலும் அப்பப்போ எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதனால உடல்ல இருக்க நச்சுக்களும் சிறுநீர் வழியா வெளியேறும். அதனால காய்ச்சலப்போ வழக்கத்தை விட அதிகமான அளவு தண்ணீர் எடுத்துக்கிறது நல்லது. சோர்வை நீக்க தண்ணீர். தினமும் எப்பெல்லாம் சோர்வா உணர்றீங்களோ அப்பெல்லாம் உங்க சோர்வை விரட்டி அடிக்க ஒரு கிளாஸ் தண்ணீர் வந்து போதும். அதுவும் ஒர்க் டைம்ல அதிக பரபரப்பா இருக்கிறப்போ ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லாம ஓடணும்னா ஒரு கிளாஸ் தண்ணீர் வந்து குடிங்க. பெரும்பாலான நேரங்கள்ல சோர்வுன்றது உடல்ல நீர் பற்றாக்குறை காரணமாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.